இல்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்துட்டேன். இன்னொரு கட்சியில இணையணும் அப்படிங்கிறதான தேடுதலும் போயிட்டு தான் இருக்கு. இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டுமானத்தை கட்டிட்டு மொத்தமாவே அந்த கட்டுமானம் இவரால் மட்டும் கட்டப்பட்டதுன்னு ஒருத்தரை சொல்ல முடியாது இல்லையா? யாராவது உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கணும்னு சில விஷயங்களை நீங்க அனுசரிச்சு போகணும்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? அந்த கேள்விதான் வந்து இந்த நீண்ட இடைவெளிக்கான ஒரு காலமா இருக்கு.
மேம் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இன்னும் கூட எந்த வித கட்சியிலும் நீங்க இணையாம இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காம இருக்கீங்க. எந்த கட்சியில மேம் இணைவதா ஒரு ஐடியா இருக்கு உங்களுக்கு?
இல்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்துட்டேன். அதுக்காக அதை விமர்சனம் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. கருத்தியல் ரீதியா அவங்க ஏதாவது பிழை பண்றாங்க அப்படின்னா அதை விமர்சனம் பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சில காரணங்கள் சொல்லணும், சில காரணங்கள் சொல்லாமையும் கடந்து போகலாம். அது வந்து நம்ம நமக்கு நேர் எதிராக நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காரணங்களை சொல்ல எனக்கு தோணலை, அதனால நான் சொல்லலை. விமர்சனம் அப்படிங்கிறது தேவையற்ற ஒரு விமர்சனம் வந்து ஒரு நாகரிகமா இருக்காதுன்னு நான் நம்புறேன். ஒன்று. இன்னொன்று வந்து இன்னொரு கட்சியில இணையணும் அப்படிங்கிறதான தேடுதலும் போயிட்டு தான் இருக்கு. என்னன்னா, இப்போ சிலர் நம்மளை நீங்களே கேள்வி எழுப்புனதை பார்த்தீங்கல்ல, யாராவது உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கணும்னு சில விஷயங்களை நீங்க அனுசரிச்சு போகணும்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த கேள்விதான் வந்து இந்த நீண்ட இடைவெளிக்கான ஒரு காலமா இருக்கு. சில விஷயங்களை வந்து நம்ம சித்தாந்த ரீதியா, கருத்தியல் ரீதியா, கொள்கை ரீதியாங்கிறத தாண்டி மக்கள் ரீதியான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அதுல வந்து எந்த சமரசமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். அதனால கொஞ்சம் ஒரு கால இடைவெளி, எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. ரொம்ப ஒரு ஆறு ஆண்டு காலம் தொடர்ந்து ஓடிட்டேன். அதாவது வீட்டில் யோசிக்கல, குழந்தைங்களை யோசிக்கல, பெருசா என்னுடைய பொருளாதாரத்தை யோசிக்கல, எதுவுமே யோசிக்காம தொடர்ந்து ஓட ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரு சின்ன பிரேக்குக்கு பிறகு ஒரு ஆற்றுதலை தங்குதலாக வைத்திருந்து திரும்ப மீண்டும் பிரதிபலிக்கலான்னு ஒரு காரணமாக தான் கூடிய விரைவில் அறிவிச்சிருவேன்.
மேம் இப்ப கூட நம்ம பேசும்போது நீங்க பெரியார் அவர்களையும் திமுக அதிமுக ரொம்ப போற்றுவாங்க. ஆனா பெரியார் மட்டுமே செய்யல அப்படின்னு ஒரு கருத்து நீங்க பதிவிட்டதை பார்க்க முடிஞ்சது. சீமான் அவர்களும் மீண்டும் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான கருத்தியல் இல்ல. உண்மையில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையில இருந்து படிக்கும் போதே உங்களுக்கு எந்த தலைவர் பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்பவே நான் வந்து ஒரு மூணாவது நாலாவது படிக்கும் போதே நான் கர்ம வீரர் காமராசர் தான் சொல்லுவேன். நிறைய பிள்ளைங்க அப்ப பெரியார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப சின்ன வயசுல இருந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வளர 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 ஒரு பக்குவத்துக்கு நிலைக்கு வருவோம். அரசியல் நிலைப்பாடுன்னு வந்த பிறகு நான் வந்து பெரியார் இந்த மண்ணுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவருடைய சார்பாக இங்கு சில நடைமுறைகள் நடந்திருக்கு, சில பிரச்சனைகளுக்கான தீர்வு, சமூக சீர்திருத்தம் சார்ந்து சில விஷயங்கள் அவரும் பண்ணியிருக்கிறார். அவர் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து மறுக்கிறேன். ஏன்னா அவரை போன்று இங்கு அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், சிங்காரவேலர், இது மாதிரி பல ப தரப்பினரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி, இன்னும் நான் நிறைய பேர் சொல்லலாம், அவங்கவுங்க காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பணிகளை இங்க பரவலா செஞ்சிருக்கும் பொழுது அவங்களையெல்லாம் மறுத்துட்டு அல்லது அவங்களையெல்லாம் மறுதளிச்சுட்டு ஒருவரை மட்டும் தூக்கி கொண்டாடுறது வந்து எப்படி ஏற்க முடியும்? இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டுமானத்தை கட்டிட்டு மொத்தமாவே அந்த கட்டுமானம் இவரால் மட்டும் கட்டப்பட்டதுன்னு ஒருத்தரை சொல்ல முடியாது இல்லையா? இந்த கட்டுமானம் நகர்ந்ததுல அவரும் ஒரு பங்கு அப்படிதான் என் பார்வை. அது வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு முன்னாடி வந்து இதே பெரியார் அவங்க வாழ்த்தியும் பேசியிருக்காங்க. ஆஹ் அவருக்கான ஒரு புரிதல் இந்த அரசியல் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவம் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா ஒவ்வொரு காலகட்டத்துல. இப்ப அதை வந்து அவங்க நினைக்கிறாங்க. பட் நான் வந்து வரும்போதே எனக்கு இந்த இந்த தெளிவு வந்து இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமான் அவர்கள் கரெக்டா அந்த தெளிந்த நிலையில நான் உள்ள வரக்கூடிய அந்த காலகட்டம். இன்னொன்று அதுக்கு முன்னாடி நம்மளும் பாக்குறோம் இல்லையா, எத்தனை தலைவர்கள் இங்க இருந்திருக்கிறாங்க. ரெட்டமலை சீனிவாசன்லாம் சொல்லும்போது அடக்குமுறைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சமூக சீர்திருத்தம் சொல்லக்கூடியது அவருடைய சுய வாழ்க்கையிலேருந்து தொடங்கி வந்தவர். அது மாதிரியான வரலாற்றை படிக்கும்பொழுது அப்புறம் நமக்கான ஆட்கள் நிறைய பேர் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பேசும். பெண்ணியம் அப்படின்னா பெண்ணியம் வந்து இவங்க மட்டும்தான் பேசினாங்க அப்படிங்கிறது இல்லாம உண்மையிலேயே தமிழர்களுடைய மாண்பே ஒரு காலத்தில் ஆஹ் ஒரு ஒரு மன்னன் வந்து ரெண்டு மன்னர்களுக்குள்ள நடந்த சண்டையை ஒரு அவ்வை பாட்டி வந்து பேசி சரி செய்யக்கூடிய இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்னா அப்போ தமிழர்கள்ட்ட பெண்களுக்கான முற்று முழுவதுமான ஒரு அதிகாரம் இருந்திருக்கு. இடைப்பட்ட நாள்ல மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்களோ அவங்களும் ஒருவர்ல பெரியார், அவ்வளவுதானே தவிர இதுக்காக இந்த அவங்க அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா என்னோட கருத்தியல்ல பல கட்சிகள் ஒத்து ஒத்து போகும். அப்ப எல்லார் கட்சியிலையும் போய் நம்ம சேர்ந்துட முடியாது இல்லையா? அப்படி இல்லை.
காளியம்மாள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் எல்லா கட்சிகளும் காளியம்மாளை வரவேற்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. எல்லா கட்சியும் ஏதாவது ஆஃபரும் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் ஆஃபர் வந்தது மேம்?
முதல்ல இந்த ஆஃபர் அப்படிங்கிறத நான் ஏற்கல. ஒரு கட்சியில நம்மள வெளியில வந்துட்டோம் அப்படின்னா இவங்க நம்ம அமைப்புக்கு வந்தா நல்லா இருக்கும்னு பேசுவாங்க. அது நம்ம இல்லைன்னு நான் மறுக்கல. நிறைய அமைப்புகள்ல வந்து கட்சிகள்ல அமைப்புகள் எல்லாம் வந்து பேசினாங்க. ஏன் என்ன சொல்ல போனா உயர் பெரிய தமிழ்நாட்டுல பெரிய கட்சிகள்ல இருந்து தொடங்கி சின்ன அமைப்புகள் வரைக்கும் கூட என்கிட்ட வந்து எல்லாருமே வந்து பேசதான் செஞ்சிருக்காங்க. நான் எல்லாருடைய கருத்தும் கேட்டுப்பேன். அவங்களுடைய விஷயங்களை கேட்காம தட்டி மறுதளிச்சு போங்க அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நான் உள்வாங்கிக்குவேன். எனக்கு என்ன முடிவு சரின்னு படுதோ அதை விரைவில் சொல்லுவேன்.
இப்போ ஒரு நீண்ட ஓய்வுல இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆறு ஆண்டு காலம் ஓடினதுக்கு அப்புறமா இந்த ஓய்வு நேரத்தை உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அது ஓய்வுன்னு சொல்றதை காட்டிலும் இப்பயும் நான் பயணப்பட்டுட்டு தான் இருக்கேன். என்ன சொல்ல போனா முன்னாவது ஒரு கட்சி கூட்டங்களுக்கு போவேன், மற்ற நாட்கள்ல வீட்டுல இருப்பேன். இப்போ வந்து அப்படி இல்லை. கடலோர மக்கள் சிக்கல், விவசாய மக்கள் சிக்கல், பெண்கள் போராட்டம், இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், போராட்டங்கள், வழக்கு தொடர்பான விஷயங்கள்னு இன்ன இன்னைய வரைக்கும் நான் போன மாதத்துல மூணு நாலு நாள் தான் வீட்டுல இருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த மாதத்துலயும் அப்படிதான். அப்படி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இந்த இதுக்கான வேலைகள் போயிட்டு தான் இருக்கு. இந்த ஆறாண்டு கால அரசியல் பயணம்ங்கிறது வந்து ஒரு தடையற்ற ஓட்டமா இருந்தது. நான் ஈவன் என்னோட குழந்தைங்க கூட என் கூட இல்லை. நான் வந்து ரெண்டு ரெண்டரை வயசு என் பொண்ணுக்கு நான் வடசென்னையில போட்டியிடும்போது எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு தான் அங்கே தான் படித்தாங்க.
நான் வந்தேன், பொது தளத்துக்கு வந்தேன். அப்புறம் இப்போ வந்து இந்த ஓராண்டுக்கு முன்பு தான் பிள்ளைங்களை கொண்டு வந்து என்னோட நாகப்பட்டினத்திலேயே பள்ளிகளை சேர்த்ததுனால அவங்க கூட நிறைய நேரம் செலவிட வேண்டியிருக்கு. ஏன்னா என் பையன் ஒன்னே கால் வயசுலேருந்து என்னை பிரிஞ்சிருக்கான். இப்போ அவனுக்கு பதினாலு வயசாகுது. கிட்டத்தட்ட பன்னெண்டரை வருஷ காலம் அவன் என்னோட மேக்ஸிமம் டைம் இல்லை. ஸோ அவங்களோட அவங்களோட படிப்பு, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத சமைச்சு கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் எனக்கு அவங்களோட செலவிடுறது இப்போ தேவையான தருணம். ஏன்னா என் பொண்ணுக்கு இப்போ ஒன்பது வயசு, என் பையனுக்கு பதினாலு வயசு. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கான கல்வி குறித்து ஒரு பா அவங்களுக்கூட நான் இருக்கணும். அவங்க நிறைய என்கிட்ட, என் பையன் வந்து என்கிட்ட உட்காந்து கலந்துரையாடுவான், கணக்கு தெரியலன்னா உட்காந்து நான் சொல்லித் தருவேன். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பெல்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு இல்லை. இந்த காலத்தையாவது நம்ம பயன்படுத்தி, ஏன்னா இதுக்கு மேலே வரக்கூடியது தேர்தல் அரசியல், நம்ம ஓட போகிறோம் அப்படின்னா கூடுதலான நேரத்தை நான் அதுக்காக ஒதுக்க வேண்டியிருக்கும். இந்த இந்த காலகட்டத்தையாவது அவங்களுக்காக பயன்படுத்துவோமே அப்படின்றது.
தனி கட்சி தொடங்குவாரா காளியம்மாள்?
இல்லை, இது பல்வேறு தரப்பினரும் வந்து நான் அந்த கட்சியை விட்டு வெளியில வந்த பிறகு நீங்க முதல்ல தனியா ஒரு கட்சி தொடங்கிருங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை தெரிந்து கொள்ளாத ஒரு ஆள் இல்லை நான். இன்னொன்னு, தலைமைத்துவம் தான் என்னுடைய உச்சம் அப்படின்னு நினைச்சு அந்த பதவிக்காக ஆசைப்படுற ஆளும் நான் இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு சுதந்திரமான ஒரு சமூக மக்கள் வாழ்கின்ற ஒரு தளமா இந்த மண் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அதுக்கான ஒரு அடித்தளம், யாரெல்லாம் உரிமை மறுக்கப்பட்டு யாரெல்லாம் விளிம்பு நிலை மக்களா இருந்து அடிப்படை அதிகாரத்தை கூட சுவைக்க முடியாத இருக்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு வழித்தடத்தை உருவாக்கி போ வச்சுட்டு போகணுன்றதா என்னோட நோக்கமாகவே இருந்தது. இப்போ இதுல இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஆஹ் பெரிய பெரிய ஆஹ் கட்சிகள் இருந்துட்டு இருக்க இந்த சூழல்ல, புதிதாக கட்சிகள் வரக்கூடிய இந்த சூழல்ல, ஒரு தனிநபரா ஒரு சாமானிய பிள்ளையா ஒரு கட்சி தொடங்கி அதை நிலை பெற செய்து அதை தேர்தல் அரசியல கொண்டு வந்து அதுக்கு பெரிய பொருளாதார பின்புலம் இதெல்லாம் ஆஹ் ஒருங்கிணைக்கிறது வந்து சாதாரண காரியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு உடனே செயல்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை நோக்கி என்னாலும் ஓட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு தளத்தை தேடிட்டு இருக்கேன். அது சரியா அமையும் பட்சத்துல அந்த முடிவு எடுப்போம் அப்படிங்கிறதா நோக்கமே தவிர தனி கட்சி தொடங்குறதுல இப்ப எனக்கு எந்த யோசனையும் இல்லை.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மேம். நடிகர் வந்து அரசியலுக்கு வர்றது அந்த திரை கவர்ச்சியை வச்சே சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வை பத்தி உங்களோட கருத்து மேம்?
இங்க வந்து மக்கள் மத்தியில பெரிய அளவுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்களுடைய தாக்கம் என்னவா இருக்கணும்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, ஆஹ் நீங்க ஒரு ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கு நான் நடிகரா இருந்தா வரக்கூடாதா அப்படின்ற கேள்வியெல்லாம் இல்லை. நீங்க நடிகரா இருந்தாலும் வரலாம். ஆனா உங்களுக்கு உள்ளார்ந்த ஒரு ஒரு நோக்கம் இருக்கணும். நான் நான் எந்த மக்களால நான் உயர்ந்து நிற்கிறேனோ அந்த மக்களுக்கான வேலை செய்ய வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த நோக்கத்தோடு இப்ப இருக்க லஞ்சம் ஊழலற்ற ஒரு நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணுன்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு எனக்கு கீழே என்னை ரசிக்கிறாங்க, என்னை கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய இளைய சமுதாயம் என்னை நோக்கி வருது அப்படின்னா அந்த சமுதாயத்தை சீர்படுத்தி அரசியல் தெளிவுள்ள பிள்ளைகளாக மாற்றி அவர்களுக்கான அரசியலை உறுதி செய்து இவங்க இல்லைனாலும் இந்த அந்த இவங்களுடைய கீழ் வந்த அந்த பிள்ளைகள் வந்து அடுத்த அதிகாரத்தை தூக்கி செல்லக்கூடிய அளவுக்கு பலமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கணுன்ற எண்ணத்தோட வந்து வேலை செய்யறத நம்ம ஒருபோதும் மறுக்க போறதில்லை. அதை வந்து அவங்க அவங்களுடைய ஏற்பை மக்கள் ஏற்கிறாங்க அப்படின்னா அது கட்டாயமா ஏற்றுக்கொள்ளும். ஆனா அவங்களுடைய நோக்கம் தெளிவாகவும் மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணுன்றது என்னோட வேண்டுகோள்.
விஜயோட நோக்கம் வந்து தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கா?
அவர் வந்து முதல்ல தொடங்கி இருக்கிறதுனுடைய முன்னாடியே இந்த நற்பணி மன்றங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க ந- நற்பணி மன்றங்கள் வச்சு இந்த நிறைய உதவிகள் செய்யறது, போறது, ரத்- அஹ் குருதி கூட எல்லாம் கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் இவரோட பிறந்த நாளுக்கு செய்யறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க அரசியல் கட்சி தொடங்குவாங்க அப்படிங்கிறதுல முதல்ல நான் யோசிக்கல, அந்த இயக்கம் தான் இருந்துட்டு இருந்தது. அப்போ பலருடைய, ஏன்னா அப்போ நம்ம பெ- பெருசா அரசியலை உற்று நோக்கல. ஆனா ஒரு சூழல் வரும்போது எனக்கு தெரியும் அவங்க வந்து ஒரு தனியா அமைப்பு தொடங்குவாங்க அப்படின்னு. அவருங்க இப்ப சொல்லியிருக்கிறதுனுடைய அந்த தார்மீகமான நோக்கங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த நோக்கத்தை அவர் உறுதியாக இறுக பற்றி தன்னுடைய பிள்ளைகளை சரியா வழி நடத்துறாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசியல்ல கொடுக்கும்.
ரொம்ப நன்றி உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்கள்.